ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்டில் இருக்க கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சு இன்றைக்கி வந்து நான் சாம்பார் செஞ்சு காட்ட போகிறேன் என்னோடய ஸ்டைலில். அதாவது நான் எப்படி சாம்பார் செய்வேனோ அதை தான் இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ கட் பண்ணிவிட்டு நான் வந்து ஏற்கனவே பருப்பு, தக்காளி, பூண்டு இது மூணும் சேர்த்து நான் வேக வச்சும் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம சாம்பார் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நார்மலாக நம்ம பருப்பு சாம்பாருக்கு பருப்பு எப்படி வேக வைப்போமோ அதே போல் ஒரு கப் அளவுக்கு பருப்பு, 3 தக்காளி, ஒரு 10 பல் பூண்டு சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து சாம்பார் செய்கிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் ஒன்று வச்சுக்கோங்க. பாத்திரம் வந்து நல்லா அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம ஸ்டார்டிங்கில் வெஜிடபிள்ஸ் தான் சேர்க்குறோம். நான் வந்து அவரைக்காய் வந்து ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து பட்டை அவரைக்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் கத்திரிக்காயும் ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன். கேரட் வந்து ஒரு 200 கிராம், பீன்ஸ் வந்து ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்து கட் பண்ணி வச்சுருக்க எல்லா வெஜிடபிள்ஸையும் நீங்கள் வந்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இந்த பாத்திரத்தில் தான் நம்ம சாம்பார் செய்ய போகிறோம். ஸோ அதனால் அதில் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்க பருப்பு வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து முழுசாக இருக்க மாதிரி இருந்தால் நல்லா மசிச்சு விட்டு இந்த வெஜிடபிள்ஸ் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நமக்கு வந்து எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பருப்பு வேக வச்ச குக்கர்லேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி விட்டு நான் வந்து அலசி விட்டு இதில் ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டு பாருங்கள். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. அதனால் நான் இன்னும் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது இப்போ வந்து நம்ம 3/4 லிட்டர் அளவு தண்ணி வச்சுருக்கோம். கப்பில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து 2 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். தண்ணி விட்டுட்டு இதில் வந்து இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த குழம்பு மிளகாய் தூள் வந்து எப்படி அரைக்கிறது அப்படிங்கிற வீடியோ நான் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் போட்டிருக்கேன். இந்த வீடியோவோட எண்டில் அந்த வீடியோ வரும். ஸோ செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஹோம்மேடாக குழம்பு மிளகாய் தூள் வந்து எப்படி அரைக்கிறது அப்படிங்கிற வீடியோ போட்டிருப்பேன். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம குழம்பு மிளகாய் தூள் மட்டும்தான் சேர்க்குறோம். வேறு இதில் சாம்பார் பொடியெல்லாம் நம்ம வந்து இன்றைக்கி சேர்க்க போகிறதில்ல. நம்ம குழம்பு மிளகாய் தூள்லேயே ஆல்ரெடி பருப்பெல்லாம் சேர்த்து வறுத்து அரைச்சி தான் நம்ம வந்து சேர்க்குறோம். ஸோ அதனால் சாம்பார் பொடி தேவைப்படாது. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. நான் சாம்பார் தூள் சேர்ப்பேன் அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதை வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஆப்ஷனல் தான்.
நான் வந்து இன்றைக்கி சாம்பார் தூள் சேர்க்கலை, குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ குழம்புக்கு தேவையான அளவு நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் ஒரு டைம் உப்பு செக் பண்ணி பாருங்கள். உப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் போல் தண்ணி விட்டுக்கோங்க. இல்லை உப்பு கம்மியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு மூடி போட்டு வச்சுடுங்க. லேசாக வந்து நமக்கு குழம்பு வந்து கொதிக்க ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஸ்டார்டிங்லேயே சேர்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா வெந்து வந்து நம்ம கலந்து விடும்பொழுது எல்லாம் கரைஞ்சி போன மாதிரி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் சேர்த்துட்டிங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து அப்படியே முழுசாகவே இருக்கும். சாப்பிடும் பொழுது நல்லா ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஸோ நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. இது போல் நல்லா வந்து கொதிக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வந்து கொதித்ததும் நமக்கு வந்து ஆல்ரெடி பாதி வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெந்து வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு 3 மாங்காய் வந்து கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். நம்ம இன்றைக்கி எடுத்திருக்க மாங்காய் பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம் அளவுக்கு இருக்கும். சின்ன மாங்காயாக 3 மாங்காய் நான் எடுத்து கட் பண்ணிவிட்டு இப்படி போல் குழம்புல சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ஒரு டைம் கலந்து விட்டுடுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரமெல்லாம் செக் பண்ணிவிட்டு இதை வந்து மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நமக்கு நல்லா கொதிச்சு வரணும். நமக்கு ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் எல்லாம் வந்து நல்லா வெந்து வந்துடும். நம்ம சேர்த்துருக்க மாங்காயும் வந்து சூப்பராக வெந்து வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா கொதிக்கும் பொழுது ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு டைம் வந்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு பாருங்கள், இப்போ வெஜிடபிள்ஸ் வந்து வெந்துருச்சான்னு உங்களுக்கு நான் செக் பண்ணி காட்டுறேன். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. இதை ஒரு டைம் கலந்து விட்டுட்டு இதில் வந்து இப்போ தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு நம்ம நார்மலாக வீட்டில் வந்து எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றுவோம் பாருங்கள். அதே போல் நீங்கள் தாளித்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு ஒரு டைம் மூடி போட்டு முழுமையாக லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துலேயே பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து லேசாக பிரிஞ்சு வந்திருக்கும் ஓரங்களில். இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேவையான அளவு கொத்தமல்லி இலை தூவிக்கோங்க. தூவிட்டு மறுபடிக்கும் ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இந்த கொத்தமல்லியோட ஃப்ளேவரும் நம்ம தாளிப்பு சேர்த்தோம் பாருங்கள், அதோடய ஃப்ளேவரும் வீடே வந்து அப்படி அவ்வளவு மணமாக இருக்கும். ஸோ ஒரு டைம் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சாம்பார் வந்து டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.